Guys, Coimbatore Avinashi road பக்கத்தில் ஏதாவது லோ பட்ஜெட்ல வீடு கட்டுற மாதிரி ப்ராப்பர்ட்டி இருந்தால் சொல்லுங்க ப்ரோ சொல்லியிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் இன்னைக்கு வந்து நம்ம லோட்டஸ் டவுனுக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே 1 BHK வெறும் 20 லேக்ஸ்லேருந்து கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு கையில் டவுன் பேமெண்ட் 2 லேக்ஸ் இருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அவினாசி ரோடு தென்னம்பாளையத்துலேருந்து ஜஸ்ட் 10 மினிட்ஸ் டிராவல்லையும், காளப்பட்டி SVP tech பார்க்லேருந்து ஜஸ்ட் 15 மினிட்ஸ் டிராவல்லையும் நம்ம ப்ராஜெக்ட்டுக்கு ரீச் பண்ணிடலாங்க. இது டோட்டலாக 100 பிளாட்ஸாக பிரிச்சிருக்காங்க. இங்கே உள்ள டெவலப்மெண்ட்ஸை பற்றி சொல்லி ஆகணும். என்ட்ரன்ஸ்லேயே 24x7 manual security அவைலபிளாகவே இருப்பாங்க. உள்ள வரதுக்கு நல்லா 30 and 33 ஃபீட்ல ஒய்டான தார் ரோட் நல்ல குவாலிட்டியாக கொடுத்துருக்காங்க. ரோட்டோட ரெண்டு எஜ்லையுமே டிரைனேஜ் ஃபெசிலிட்டி, சைட்டுக்குள்ளே ஒரு ஓவர் ஹெட் டேங்க் கட்டி ஒவ்வொரு சைட்டுக்கும் தனித்தனி பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. சைட்டை சுத்தியுமே பார்த்தோம்னா சேஃப்டிக்கு நல்ல ஒரு காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க. சைட்டு ஃபுல்லாவே வந்து ட்ரீ பிளான்டேஷன் பண்ணிருக்காங்க. சோலார் ஸ்ட்ரீட் லைட், சில்ட்ரன்ஸ்க்கான பார்க்கு. ஆல்ரெடி வீடுங்க கட்டி குடி வந்துட்டாங்க. இப்போ நிறைய வீடுங்க பார்த்தோம்னா கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டே இருக்குங்க. நம்ம ப்ராஜெக்ட்ல 2 BHK வீடு கட்டணும்னா 33 லேக்ஸ்ல இருந்து 4 BHK 42 லேக்ஸ்ல இருந்து கட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. இது டோட்டலா DTCP RERA அப்ரூவ்டா இருக்கிறதுனால பேங்க் லோன் ஃபெசிலிட்டிஸ் ஈஸியா கிடைச்சிருங்க. இங்க பிளாட்டா வாங்குறதுனா வாங்கிக்கலாம், நீங்க வீடா கட்டுறதுனால கூட கட்டிக்கலாம். நம்ம சைட்டுக்கு பக்கத்திலே ஃபெமிலியரான ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸும் இருக்குங்க. ஸோ இவங்களை பத்தின ஃபர்தரா டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா வீடியோலையும் கேப்ஷன்ல இவங்களோட நம்பர் அண்ட் ஃபுல் டீடைல்ஸ் கொடுத்துருக்கேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க.